அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மா.தாஸ், பட்டதாரி ஆசிரியர், அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப்பள்ளி, துலையாநத்தம், தாப்பேட்டை ஒன்றியம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி நிகழ்வில் பங்கேற்க வேண்டுமென்று எனது நீண்ட நாள் ஆசை. இந்த நிகழ்வில் எங்களது பள்ளி மாணவர்கள் கல்வி வளர்ச்சி நாள் நிகழ்வில் 13 மாணவர்களும், ஆகஸ்ட் 15 நிகழ்வில் 30 மாணவர்களும் பங்கேற்றனர். அவர்களின் குரலை பதிவு செய்து அவர்களின் வகுப்பு வாட்ஸ்அப் எண்ணிற்கும் அவர்களின் பெற்றோர்களின் வாட்ஸ்அப்பிற்கும் அனுப்பினோம். அந்த குரலை கேட்டு மகிழ்ச்சியடைந்த மாணவர்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொருவரும் இந்நிகழ்வில் பங்கேற்க விருப்பம் தெரிவித்தனர். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்குவதன் மூலம் அவர்களை பாராட்டு விதமாக இருந்தது. இந்நிகழ்வினை பாராட்டுதல் தலைமை ஆசிரியர், பெற்றோர், சக ஆசிரியர்களின் பாராட்டுதல் மூலம் மாணவர்கள் மிக உற்சாகத்துடனும் ஆனந்தத்துடனும் பங்கேற்கின்றனர். இந்நிகழ்வினை ஏற்பாடு செய்து சிறப்புற நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் எங்களது பள்ளியின் சார்பாகவும் மாணவர்களின் சார்பாகவும் பெற்றோர்களின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.